தயவுசெய்து எல்லாரும் எந்திரிச்சு உட்காருங்க. தயவுசெய்து யாரும் தூங்கக்கூடாது. விழா கமிட்டியர்கள் தயவுசெய்து ஒரு பத்து பேர் வாங்க.
கூப்பிடலானே, நீ படனே படனே. ஏனே ஒரு என்ன பண்ணலாம்? என்ன பாண்டிமுனி கோயிலுக்கு போயிடுச்சு பாத்தியா இல்லையா? தூங்கிட்டியா? ஆ ஆ பந்தத்தை பத்த வேணே.
இந்தா உள்ளேன் ஐயா. அட்டென்ஷன். ஜங்கி கிண்ண ஜங்கி இல்லை கத்து அடக்கி விடு.
ஆ ஆடா பாண்டி முனி. வாடா பாண்டி முனி. புடி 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 புடினே புடினே சாமிய புடி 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 சாமிய புடினே.
பொறுமை பொறுமை பாண்டிமுனி. அப்படியே ஒண்ணே பொறுமையா ஒண்ணே சாமியை ஒண்ணே பொறுமையா.
இந்த பெண்கள் எல்லாம் தயவுசெய்து அப்படியே குலவு சத்தம் போட்டு கை தட்டுங்கம்மா.
சாமியை விடுறேன், சாமியை விடுறேன்.
புடி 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 சாமியை புடினே, சாமியை புடினே. பந்தத்தை கையில வாங்கினே. அருவாளை அருவாளை வாங்கினே.
இந்த பெண்கள் எல்லாம் சொல்லியா? ஆமா,
அருவாளை அருவாளை கொண்டு வானே. அண்ணே வாண்ணே, முன்னாடி முன்னாடி கொண்டு வாங்க. ஒரு பத்து பேர் வாங்க. அருவாளை பிடிக்க ஒரு பத்து பேர் ஒன்று வாங்கினே.
முன்னாடி வாங்க.
இந்த பெண்கள்லாம் கை தட்டி குலவை சத்தம் போடுங்கம்மா.
ஆமா,
நம்ம ஊருக்காக தான் சிறப்பான ஊர், அருமையான ஊர். வாங்கம்மா.
அருமை அருமை.
என்ன ஒன்று சொல்கிறேன், நாங்களாம் வர முடியும். வாணே வாணே வாணே. சாமியை ரெண்டாள் படி மத்தாலும் அருவாளை பிடிக்க வாணே. கைதட்டு கைதட்டு விசிறே கைதட்டு. இந்த பெண்கள்லாம் கைதட்டுங்கம்மா. பாண்டிமுனி கைதட்டு கைதட்டு குலவை சத்தம் போடுமா. கைதட்டு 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 கைதட்டியா கைதட்டு. அருவாளை இறக்கி புண்ண.
தனிச்சு பண்ண, அருவாளை இறக்கி புடி, சாமியை தாங்கி பண்ண.
இறக்கி புடி, அருவாளை இறக்கி புடி, அருவாளை தனிச்சு பிடிப்பான்.
கைதட்டி கைதட்டி கோல சத்தம் போடு. அருவாளை கொஞ்சம் தனிச்சு பண்ண, கோச்சுக்காம தனிச்சு பண்ண. கைதட்டி கொலவை சத்தம் போடுங்க. பெண்கள் எல்லாம் கைதட்டி கொலவை சத்தம் போடுங்கம்மா. விசில் அடிங்க ஆண்கள்லாம். இலை குழுங்காத நேரத்துல பாண்டி முனி காவி குடிக்கிற நேரம் கைதட்டி கொலவை சத்தம் போடுங்க. ஆ சாமியை உள்ள தூக்குனே, உள்ள தூக்குனே,
அப்படியே உள்ள தூக்குனே, உள்ள தூக்குனே. அருவாளை கையில ஒரு ஆள் வாங்கி, பூசாரி அருவாளை வாங்கு. அப்படியே இப்ப செந்துக்கு அப்படின்னு பத்து பேர் புடினே.
சாமியை தூக்குனே, தூக்கு தூக்கு.
அப்படியே
சாமி கண்ணாடியை காட்டுப்பா. சரத்து கண்ணாடியை காட்டுறா தம்பி.
சாந்தி கண்ணாடி, சாந்தி கண்ணாடி,
தம்பி சரத்து கண்ணாடியை காட்டுறா தம்பி. சாந்தி கண்ணாடியை காட்டு. பொறுமை சாமி. அப்படி எல்லாரும் முன்னாடி வந்து உட்காருங்கம்மா. வாங்க.
காளீஸ்வரி கண்ணாடி.
ஏய் பாண்டிமுனி,
டேய் டேய்
ஏய்
டேய்,
ஏய் ம் ம்
கச்சை நல்ல வரைஞ்சு கட்டி பாண்டி வரைஞ்சு கட்டி குதிரை அசையால் சுங்க விட்டாய் பாண்டி சுங்க விட்டாய் சுங்க விட்டாய்.
கச்சனல்ல பாண்டி வரைஞ்சு கட்டி பாண்டி வரைஞ்சு கட்டி. டேய் பாண்டிமுனி, டேய்
குதிரை ஏறி பாண்டி குதிரை ஏறி நீ செருவா. டேய் நல்ல நல்ல குதிரை ஏறி
டீச்சருவ கையில் கொண்டு பாண்டிமுனி.
புட்டிகருவா பாண்டி பாண்டி அருவா
விளையாடும் வீச்சருவா பாண்டி வீச்சருவா. டேய்
டேய், அந்த மதுரை ஜில்லா சிவகங்கை ரோடு சிம்மக்கல்லு மேடு அடர் சங்க முதலுக்குள்ளே டேய் அறுபது அடி சங்கிலி கொண்டு சுயமுருவம் இருப்பவள் இந்த பாண்டிமுடியாகப்பட்டவள்.
ஆ ஓய்
டேய், எனது எல்லையிலே காவல் காத்திருக்கிற பொழுது யாரோ ஒரு ஆணாகப்பட்டவனும் பெண்ணாகப்பட்டவனும் ஆபத்து ஆபத்து, மதுரை பாண்டிமுனி ஆபத்து, மதுரை பாண்டிமுனி ஆபத்து அழைத்தார்கள்.
டேய் ஆ
ஏன் அழைத்தார்? எதற்காக அழைத்தார்? டேய், எங்கு குடிகொண்டிருக்கின்றேன்?
டேய் ஆமா
டேய், எனக்கு மதுரை இல்ல அடட்டா மாவட்டமாம், ஏ மாவட்டமாம் மாநகரம் அடட்டா இல்லையடா.
சொல்லு சாமி. மதுரை நல்ல பாண்டி மாவட்டமா. டேய் பாண்டி முனி
எனக்கு மதுரை இல்ல அடட்டா மாவட்டமா, ஏ மாவட்டமா, ஏ மாநகரம் அடட்டா இல்லையடா.
பாண்டி முனி. ஏய் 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 ஆ ஆ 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 ஏய் ஏய் பாண்டி முனி
டேய், அது மட்டுமா? டேய், இந்த மதுரை பாண்டிமுனி ஆலய வாசல் வந்து, ஐயா மதுரை பாண்டிமுனி என் குல தெய்வமே, என் குலத்தை காக்கும் தெய்வம் என்று வேண்டினால் வேண்டுகிற வரத்தை எல்லாம் கொடுக்கக்கூடியவன்.
சாமி
ஆடி வெள்ளியிலே கிடா வெட்டி பொங்கல் வைத்து யாரெல்லாம் என வந்து வணங்குகின்றார்கள்.
அம்மா கண்டிப்பா.
டேய், இந்த ஊர் மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லாசி வழங்கிட எப்படி ஆ எனக்கு நெத்திக்கு நிலமலையா,
யாரெல்லாம் பாண்டிமுனி எப்படி? ஏய் பாண்டிமுனி
டேய், எனக்கு நெத்திக்கு நிலமலையா, நெத்திக்கு நேரமடா உனக்கு உப்பு செய்யா.
நேரமெல்லாம் முப்பூசையா.
டேய், எனக்கு நெத்திக்குத்தான் பத்து நிலமலையா நிலமலையா நேரமாடா இந்த ஒரு சிட்டி நாரா
ஏய் நிலமலையா நிலமலையா உனக்கு நெத்திக்கித்தான் பாண்டிமுனி நிலமலையா. ஏ நிலமலையா. ஏய்
என்ன போல அந்த தாண்டி நடந்து நடந்து அழகாக வர வேண்டாம் பாண்டி முனி.
நடை நடந்து நடை நடந்து இன்னும் போல அண்ணன் நான் நடை நடந்து பாண்டிமுனி
சிங்கம் போல அந்த தாண்டி நடந்து நடந்து அழகாக வரண்டா பாண்டி முனி.
நடை நடந்து சின்ன சின்ன பாண்டிமுனி நடை நடந்து
டேய், யார் அழைத்தது? இந்த பாண்டி முளைத்த யார்?
ஒரு சரண செய்தேன் ஐயா செய்தேன் ஐயா நானும் கொற்றவன வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
ஐயா, நானும் மதுரை சட்டமட்டை அருகாம இருக்கும் சிட்டாமட்டியில சேதுபதிக்கு செம்பாய்க்கும் ஒரு கல்லர் எடுத்து பிறந்தவன் ஐயா. நான் ஒரு பெண்ணை வளைத்து வந்தேன். அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த மலைச்சாமி கோணனுடைய மகள் வெள்ளையம்மாள் இனமிட்டு இனமாறி வீட்டிற்கு தெரியாமல் ஓடி வந்த மையனே. இதை தெரிந்து கொண்டு அந்த வெள்ளையம்மாவில் அண்ணன் மகள் எல்லாம் வெட்டர்வாளை கொண்டு விரட்டு வருகிறார்கள் சாமி. ஒண்டி பிழைப்பதற்கு வழியில் ஓடி விளைவதற்கு விடவில்லை ஐயா. தெய்வமே துணை என்றும் உன்னையே நாடி ஓடி வந்து விட்ட மையனே, எங்கள் உயிரை காக்க வேண்டும் சாமி.
மகனே மகனே வெள்ளச்சாமி, இந்த பாண்டிமுனியும் அடைக்கலம் என்று கேட்டு வந்தீர்கள்.
எங்களுக்கு அடைக்கல தர வேண்டும் ஐயா. சாமி
அதற்கு முன்பாக பாண்டிமுனி தேடி வந்திருக்கிறாங்களே,
சாமி
ஆமா சாமி.
இவங்களை சாந்தப்படுத்தணும்ல.
ஆமா ஆமா ஆமா
இல்லை அன்பு உள்ளங்க, உங்களை விபூதி போட்டு கட்டுப்படுத்துற அளவுக்கு ஆ
எங்களுக்கு அதிகாரம் கிடையாது சாமி.
நெல்லு சாமி, நெல்லு சாமி, அப்படி நெல்லு சாமி, நெல்லு. அந்த வரைக்கும் சந்தோஷம் சாமி. நெல்லு அப்படியே கேடுங்க. நெல்லு சாமி, நெல்லு. அப்படி சொல்லு கட்டுப்பட நெல்லு. திருநீர் கொடுப்பாக போயிடக்கூடாது, இருங்கம்மா.
என்ன சாமி? விடியற் காலையில பாண்டிமணி கையில திருநூறு வாங்கலாம். உட்காரு சாமி.
முடிஞ்சிருச்சு மாப்பிள்ள. ஆமா சரி ஐயனே, எங்களுக்கு அடைக்கலம் ஐயா.
மகனே வெள்ளச்சாமி, இந்த பாண்டிமுனியும் அடைக்கலம் என்று கேட்டு வந்தீர்களா? ஆனால் இருந்த போதிலும் உனக்கு ஈசன் எழுதிய கணக்கோ இன்னும் மூணே முக்கால் நாளிகை, இன்னும் மூணே முக்கால் நாளிகைகள் இறந்து போய்விடுவார்களா?
சாமி
ஐயோ சாமி, ஆண்டவா இறைவனே, நாங்கள் மூட மக்கள் நாளிலே இழக்கப் போகிறவா? எனக்கென்று வாழ்வதற்கு விதிபட்சம் கிடையாதா சாமி? என் உயிர் போகத்தான் போகிறதா ஐயனே? தெய்வமே துணை என்று ஓடி வந்து விட்ட ஐயா, எங்களுக்கு ஒரு நீதி கிடையாதா சாமி? நாங்கள் எப்படி சாமி உயிர் வாழ்வது
மகனே வெள்ளச்சாமி, என்னால் உனக்கு அடைக்கலம் கொடுக்க முடியாது.
ஐயா?
சாமி தெய்வமே.
மகனே வெள்ளச்சாமி, இந்த பாண்டி முனிகள் உயிர் வாழ வேண்டும் ஆசைப்பட்டு மண்டியிட்டு தஞ்சம் கேட்கின்றாய்.
சுவாமி.
மகனே, டேய், இந்த பாண்டிமுனி வந்தவர்கள் ஒரு பொழுது மீன் போடுவதில்லை.
ஐயா,
அங்க தெரிகின்றது பாரு, ஏழு கண்டு பாலம் செவ்வாழை தோப்பு, அது சென்று ஒளிந்து கொள்ளுங்கள்.
தெரிகிறது சுவாமி.
நான் கூறிய மூணே முக்கால் நாலு ஏக்கர் உயிர் இருந்தால் கேட்ட வரத்தை கொடுக்கிறேனடா.
ஆகட்டும் ஐயா, அப்படி ஆகட்டும் சாமி. இதோ சென்று வருகிறேன் ஐயா.
இப்பொழுது வெள்ளை குதிரை பூட்டி, டேய் வெள்ளை நல்ல குதிரையறை பாண்டி குதிரையறை கருவாகையிலும்.
ஐயா, கண்ணி வெள்ளிக்குமா பாடுபடி தெய்வம் சொன்னது எரிந்தாயா?
சாமி.
இன்னும் இந்த பூலகத்தில் மூணை மக்கள் இருந்தால் உயிர் வாழ போகிறோமா? வா வெள்ளியம்மா, அது தெரிகின்ற ஏழு கண்ட பாடம் செவ்வாழபுரம் தோட்டத்தை சென்று இருவரும் அறிந்து கொள்ள வெள்ளியம்மா. அதோ ஒரு வேடுவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள்.
அப்படியே ஆகட்டும் சாமி, அப்படியே ஆகட்டும்,
அவர்கள் கூட்டத்தில் கூட்டமாக இருவரும் புறப்பட வெள்ளியம்மா.
அப்படியே ஆகட்டும் சாமி.
செல்வமா அரிக்கர கூட்டம் தேடி கூட்டம் தேடி நாடிடுவர் ரெண்டு பேரும் வெள்ளையம்மா.
சென்று.
நரிக்காரி கூட்டம் தேடி கூட்டம் தேடி வெள்ளையம்மா.
கண்ணே உயிர வணைய வச்சு வணைய வச்சு கண்ணே ஓடி வாடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
மைக்.